வணக்கம் நண்பர்களே, தற்போது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தான் நான் பேசுகிறோம். இது போச்சம்பள்ளி பகுதியில் விலங்காமுடி என்ற இடத்துல இருந்து நான் தம்பி பிரவீன் வீடு தான் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்க்கும்போது முழுக்க முழுக்க இன்டர்லாக் கல்லும் மற்றும் கருங்கல்லில் கட்டப்பட்ட வீடு. இது பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சிருக்காரு தம்பி. வந்து பெங்களூர் மாடலில் கட்டியிருக்காரு. அவர் வந்து சாஃப்ட்வேரில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. இங்கே வந்து ஒரு அற்புதமான முறையில் வீடு கட்டணும், யாரும் இல்லாத மாடலில் கட்டணுன்றதுக்காக கட்டியிருக்காரு. இன்டர்லாக்கு கல்லில் நீங்கள் பார்க்கலாம். நம்ம செங்கல்ல கட்டும்போது சுமார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா ஆகுதுன்னா, இந்த கல்லில் இன்டர்லாக் கல்லில் சுமார் ஏழு லட்ச ரூபா தான் மதிப்பீடு ஆகுது. அந்த மதிப்பீட்டின் படி படி தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா கனவு வீடு என்பது முக்கியம். அது வந்து குறைவான செலவில் இது கட்டுறது வந்து மிக ஒரு ஆச்சரியமான விஷயம். பாருங்கள், அவ்வளோ ஒரு அற்புதமாக வடிவமைப்பில் இந்த வீடு வந்து இப்போ நம்ம தற்போது நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு பார்க்கும்போது பார்க்கும்போது முப்பத்தி மூணுக்கு ஐம்பத்தி ஆறு. இது வந்து அகலம் ப்ளஸ்ஸு நீளம். இது வந்து கீழே அடுக்கு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வருது. மேலே தனியாக தம்பி இன்னும் ரெண்டு அடுக்கு இருக்குது. அது பின்வரும் வீடியோவில் நீங்கள் அதை பற்றி பார்ப்பீங்க. இது வந்து முழுக்க முழுக்க பார்க்கும்போது ஹைஜீனிக்கான வீடு, குறைவான செலவில் ஹைஜீனிக்கான வீடு. இது வந்து நம்ம செங்கல்ல வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கட்ட வேண்டியதாக இருக்கும். கூலி ஆள் கூலி அதிகம், எல்லா மெட்டீரியலும் செலவும் அதிகமாகும். இந்த செலவு வந்து பார்க்கும்போது பாருங்கள், இப்போ தான் மேலே இரண்டாவது முதல் தளம் அதில் வந்து ரெண்டு அடுக்கு. இது வந்து டிசைன் இப்போ தான் பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ ஒரு அற்புதமாக வந்து இந்த வடிவமைப்பில் செஞ்சிட்ருக்காங்க. முழுக்க முழுக்க பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கண்ணை கவரும் கவர்ச்சிகரமான வீடுன்னு கூட நம்ம சொல்லலாம். கனவு வீடுன்னு சொல்லலாம். இது முழுக்க முழுக்க நம்ம வீடியோ வந்து இந்த வீடு வந்து ஃபினிஷிங் பண்ணி பார்க்கும்போது தான் அவ்வளோ ஒரு அற்புதமாக தெரியும். இந்த கருங்கல் பார்க்கும்போது பாருங்கள், உள்ளே வந்து நார்மலாக ஏகப்பட்ட கூலிங்காக இருக்கும். அவ்வளோ நம்ம ஏசியே தேவையில்ல. இந்த வந்து இன்டர்லாக் கல்லில் வந்து பார்க்கும்போது இரண்டு வகையான இன்டர்லாக் கல் இருக்குது. ஒன்று வந்து சிமெண்ட்டில் க கட்டுற இன்டர்லாக் கல், இது வந்து மண்ணில் இருக்கிற இன்டர்லாக் கல். இந்த இன்டர்லாக் கல் பார்க்கும்போது சுமார் ஒரு இருபத்தைந்து கிலோ வந்து அந்த கல் வந்து இருக்குது. அது வந்து அவ்வளோ ஒரு ஹெவி ஸ்ட்ராங்கு. அந்த கல்லை வந்து நம்ம பூசினாலும் பூ பண்ணிக்கலாம், இல்லை பட்டி உள்ளார மட்டும் பட்டி பார்த்துட்டு வச்சுருக்கலாம். இந்த வீடு அந்த ஒரு அற்புதமான முறையில் கட்டப்பட்டதை அந்த வீடு பாருங்கள், எவ்வளோ ஒரு டிசைன் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம டவுனில் தான் கட்டணும் இல்லை, எல்லா இடத்துக்கும் ஏற்ற மாதிரி வீடு கட்டுவது மிக ஒரு கனவு வீடு. அந்த அந்த கா கார்னர் வளைவெல்லாம் பார்க்கும்போது மிகவும் ஒரு அற்புதமாக இருக்குது இந்த வீடு. இது வீடு கட்டுவதற்கும் மாடல் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த டிசைன் வந்து பார்க்கும்போது சிட்டியில் கட்டியிருக்காங்க, அந்த மாடல் தான் கட்டியிருக்காங்க. பாருங்கள், உள்ளார பார்க்கும்போது இதுதான் ஹாலு. இந்த ஹாலு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். இந்த ஒர்க்கு தான் இப்போ நடந்துகிட்ருக்குது, ஒயரிங் ஒர்க்கெல்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கு. மேலே வந்து பார்க்கும்போது அந்த மண் பால செய்யப்பட்ட ஓடுகள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. டிசைன் எல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து பெட்ரூமு. ஃபஸ்ட்டு பெட்ரூமு வந்து பார்க்கும்போது பாருங்கள், அந்த முன்னாடி டிசைனில் நம்ம பார்த்தோம்ல, அந்த கருங்கல்லெல்லாம் அமைக்கப்பட்ட ஒன் சைடு அந்த செவுரு வந்து பார்க்கும்போது மேலே அவ்வளோ ஒரு அற்புதமான இந்த மண் மட்டெல்லாம் செஞ்ச ஓட டிசைன் வந்து நல்லா வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு பார்க்கறதுக்கு ஒரு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது வந்து அந்த சைடில் இந்த ரெண்டு ஹாலுலேருந்து இந்த பக்கம் அந்த இன்னொரு பெட்ரூமுக்கு போகிறதுக்காக வழி. மேலே வந்து ஸ்டெப்ஸு விரைவில் கட்டுவாங்க. அது ஃபஸ்ட் ஃப்ளோரில் மேல் மாட மாடியாக அது ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இது வந்து பானையால் பாருங்கள், அந்த ஒரு டிசைன் வந்து நல்லா ஒரு அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. நம்ம சேனலை பார்க்காத பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம விவசாய சங்கத்துடைய இது யூடியூப் தான் இருந்தாலும் எல்லோரும் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம இந்த பதிவை செய்கிறோம். இது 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 ஒரு பெட்ரூமுங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த பெட்ரூமும் வடிவமைப்பு பக்காவாக இருக்கும். அந்த பெட்ரூம் வந்து பார்க்கும்போது கருங்கல்லால் அமைக்கப்பட்ட பாதி இது. இது வந்து பார்க்கும்போது பார்க்கும்போது முழுக்க முழுக்க இந்த இன்டர்லாக்கு கல், இந்த மண் இதால். இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து அந்த ரைட் சைடில் அப்படி வந்தாங்கன்னா இது வந்து சின்ன ஒரு போர்ட்டிகோ மாதிரி. முன்னாடி வந்து இது கிச்சன் வந்து பாருங்கள், கிச்சன் வந்து நல்லா ஒரு அற்புதமான முறையில். இது வந்து ஹாலு வந்து ஹால் வந்து பால்கனி, அந்த ஹாலு வந்து ஓப்பன் ஹாலு. அது வந்து அதுக்கு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது எப்பயுமே க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. மழை வந்தாலும் அது உள்ளாரே வரும். அதிலே அப்படியே திரும்பி இப்படி பார்க்கும்போது வந்து சாமி ரூமு இதுதாங்க. நல்ல ஒரு மேலே பார்க்கும்போது பாருங்கள், மேலே அடுக்கு வீடு, கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூமு. இந்த வீடில் இன்டர்லாக்கல் வந்து அவ்வளோ ஹெவியாகவும் நமக்கு குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே இருக்குது. செலவும் குறைவாகவே இருக்குது. நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.